நேற்று வீட்டில் பேச சொன்னோம், பேசியாச்சா என்ன ஏதுன்னு வேற ஒன்றும் தெரியலையே.
என்ன இந்த பக்கம்?
அது என் ஃப்ரெண்டு தையல் கிளாஸ்க்கு போகிற, அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
அவ வீடு அந்த பக்கம் இருக்கு. நீ எதுக்கு சும்மா சும்மா இந்த வீட்டுக்கே வந்து நோட்டை விட்டுக்கிட்டு இருக்க? ஆ?
நான் ஒன்றும் நாட்ட விடலையே.
நீ என்ன வேலை பாக்குற, எதுக்கு இந்த பக்கமே சுத்துறன்னு எனக்கு எல்லாம் தெரியும். சும்மா இங்கிட்டு வந்துகிட்டும் போய்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத.
ஐயோ என்னாச்சு? அண்ணனோட தேவதையே அம்மா கழுவி ஊத்துறாங்களே.
உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஏற்கனவே சொத்து தகரா இருக்கு. இதுல நீ இங்கிட்டும் அங்கிட்டும் பேசுறதெல்லாம் உன் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் சோழியை முடிச்சு போடுவாங்க. கம்முனு உன் வேலை எது என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டே இரு.
ஏமா நடு இதுல கட்டிக்கிட்டு இருக்க?
வந்துட்டியாடா? உன்னாலதானே அவன் கெட்டு போறது.
நான் என்னம்மா பண்ணுனேன்?
சல்லித்தனமா வந்து அவனை கூட்டிக்கிட்டு போய்கிட்டு அதை இதுன்னு சொல்லி கொடுத்து பாரு இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு.
ஆமா, உன் பையனுக்கு அப்படியே வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது. அந்த பசனாரி கூட சேர்ந்து தான் என்னையும் எவனும் வேலை வெட்டிக்கு சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்க கெடுக்கிறோமா?
பாரு, உனக்கு அம்பிட்டு தான் மரியாதை. இங்கிட்டு வந்துகிட்டும் போய்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத. பின்னாடி ஏதாவது பிரச்சனை வம்புன்னு வந்துச்சு அம்பிட்டு தான். அப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது வரும். என்ன அழுகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? உன் நீலி கண்ணீர்லாம் நம்புறதுக்கு வேற யாராவது இருப்பாங்க. கம்முனு போயிரு. உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க முடியாது எங்களால. ஏற்கனவே நாங்க இங்க வந்து ஒதுங்கி உட்கார்ந்து இருக்கிறோம். மறுபடியும் இந்த ஊரை விட்டு அனுப்பலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
தேவதையே என் ராட்சசியே, அவள் உயிர் நான் தான். அவளை பார்த்தாலே போதும் பசி மறந்துடும். பசி தானே அம்மா பார்க்க வச்சிரும், உனக்கு எல்லாம் மறந்துடும். நான் தான் சோறு ரெடியா, சாப்பிடலாமா?
அந்த சிரிக்கி இங்கிட்டே தான் சுத்திக்கிட்டு இருக்கா. அது சரியில்லை சொல்லிட்டேன்.
யாருமா? எந்த சிரிக்குமா?
அவதான் அந்த வீணா போனவ.
யாருன்னு சொல்லு.
நீ அவளை பிடிச்சிருக்குல்ல, அவதான்.
என்னமா சொல்ற? என் தேவதை இங்க வந்தாளா? என்ன சொன்னா?
சொரக்கைக்கு உப்பு இல்லைன்னு சொன்னேன். நான் தான் உப்பு போட்டு தின்னுன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன்.
ஐயோ ஒண்ணுமே புரியலமா, என்னமா சொல்ற?
அவ இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பஞ்சாயத்துல நம்மளால கை கட்டி பதில் சொல்ல முடியாதுன்னு உன்னை மறந்துட சொல்லிட்டேன்.
எம்மா என்னம்மா என் தலையில இடிய தூக்கி போடுற? நான் எப்படிமா?
கபாருடா, அந்த குடும்பத்துக்கு நமக்கும் ஆகாது, அவ்வளவுதான்.
என்னால என் தேவதையை விட்டுட்டு இருக்க முடியாது.
தேவதை விளக்க மாறுன்னு நான் ஒரு நல்ல பிள்ளையா பாக்குறேன், அந்த பிள்ளைய கட்டிக்க. இவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு லாக்கி இல்ல. வந்துட்டான் இப்பதான் தேவதை விளக்க மாறுன்னு.
இந்த அம்மாவை நீ யாருன்னு பாரு, ஆனா நான் தாலி கட்ட மாட்டேன். என் தேவதையை தவிர இன்னொருத்தரை நான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஐயோ என் தேவதை வருத்தப்பட்டுல போயிருக்கோம். என்னாச்சு ஏதாச்சும் வேற தெரியலையே. போவோம். தேவதை தேவதை தேவதை, ஏ தேவதை நில்லு தேவதை.
அதான் சொல்லிட்டாங்களே, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. அப்புறமா என்ன? விடுங்க.
ஏ தேவதை, நான் சொன்னேன் உன்னை எப்போ உன் கையை பிடிச்சனோ காலம் முழுக்க உன் கையை நான் விடவே மாட்டேன்.
உங்க அம்மா தான் அப்படி பேசிட்டாங்களே.
எங்க அம்மா கிடக்குது, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. எனக்கு பொண்டாட்டினா அது நீதான், உனக்கு புருஷனா அதுவும் நான் தான்.
இவங்க பேசுறத பார்த்தா என் வீட்டுல வந்து பொண்ணு கேட்க மாட்டாங்க போலயே.
இங்க பாரு, அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத. நானே உங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்கறேன். எனக்கு எவனை பார்த்தாலும் பயம் கிடையாது. எனக்கு பொண்டாட்டினா அது நீதான். ஏ சாமி,
ஆத்தி மாமா.
அத்தி வடிவண்ணே ஆனே, என்னடா இங்கிட்டு சுத்திட்டு கிடக்குற? அது அது என்னடா எதுவும் தப்பு எதுவும் பண்றியாடா? வா இப்படி கொளருது. அது ஒண்ணும் இல்லண்ணே. லூசு பாய, இவங்கிட்ட போய் பேசுறேன் பாரு. தீ போயிட்டது. இல்லைன்னா கொஞ்சம் மாட்டினாலும் சோழி முடிஞ்சிருக்கும். இப்படி நிக்கிறத பார்த்தா நம்ம உமா மாதிரி இருக்கு. உமா,
மாமா,
நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிடாத, இவன் கையை நீட்டி போடுவான். என்ன இந்த பக்கம்?
என் ஃப்ரெண்டு தையல் கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி, வண்டியில ஏறி உட்காரு, வீட்டுல கூட்டிட்டு போய் விடுறேன்.
இல்லை மாமா, கிளாஸ்க்கு போகணும்.
இப்ப வண்டியில ஏறி உட்காரு, கிளாஸ்ல கூட்டிட்டு போய் விடுறேன்.
இல்லை மாமா, நீங்கள் போங்க, நான் போய்க்கிறேன்.
அட எனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்ல, வா வண்டியில ஏறி போவோம். டேய், அது ஏன் பொண்டாட்டிடா? ஏகப்பட்ட கால் பயில இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும். வண்டியில ஏறு.
இல்லை மாமா,
வண்டியில ஏறுன்னு சொன்னேன். மாமா அப்புறம் என்னதான் கேட்பாரு, பார்த்தா கூட கூட்டிட்டு போக மாட்டீங்களான்னு. வண்டியில ஏறு. ஐயோ தேவதை, பார்த்து போ தேவதை, அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். இந்த சல்லி பையன் கையை காலை நீட்டி போடுவான், அப்புறம் நான் தான் உதப்பட்டு கிடக்கணும். வண்டியில ஏறு.
போயிட்டு வரேன்.
தேவதை, வண்டி எடுக்கலாமா?
எடுங்க மாமா.
தேவதையே.
ஆடே ஆட்டம் போடு, இங்க கேட்க எவனும் இல்லே. ஆடு ஆட்டம் போடு, என்ன கேட்டா உதச்சிடுவேன். அங்க இருந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு கிடக்குறேன். அருவா எடுத்துட்டு வா, அருவா எடுத்துட்டு வான்னு காதுலயே விழாம நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கிற. நீ யாரை கூப்பிட்டேன்னு எனக்கு என்ன தெரியும்? தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏழு கழுத வயசாகி போச்சு. நாளைக்கு வயசுக்கு வர மாதிரி இருந்துகிட்டு வீட்டுல ஒரு வேலை வெட்டி பாக்குறதுல. உன் வயசுக்கெல்லாம் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? வீட்டுல அப்படி வேலை செய்வேன். உக்கும் போறதுலயே சரியா போயிரும் காலம். அம்மா திட்டிக்கிட்டே இருக்காத, அப்புறம் அப்பா வந்து சொல்லி கொடுத்துருவேன்.
ஏமா
அண்ணே வாங்கண்ணே, வாங்க உட்காருங்க.
புருஷன் எங்கம்மா?
அவரு வெளியே போயிருக்காருங்கண்ணே.
வெளியே போயிருக்கானா இல்ல வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே போயிருக்கேன்னு போய் சொல்ல சொன்னானா?
என்னண்ணே இப்படியெல்லாம் பேசுறீங்க? வெளியே தான் போயிருக்காரு.
ஏமா காசு வாங்கினா ஒழுங்கா கொடுக்க தெரியாதா? நான் வீட்டுக்கு வந்து அலையணுமா?
என்னண்ணே, என்ன காசுண்ணே?
உன் தம்பி கல்யாணத்துக்கு என்கிட்ட 50,000 ரூபாய் கடன் வாங்கினாரு. நகை போடணும், அது போடணும், இது போடணும்னு. இன்ன வரைக்கும் வட்டியும் வரல, முதலும் வரல. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு?
அண்ணே அது
அது போக அன்னைக்கு ஏதோ விருந்து வைக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட 10,000 ரூபாய் வாங்கிட்டு போனாரு.
10,000 ரூபா வாங்கிட்டு போனாரா? என்கிட்ட கை மாத்தா 3,000 ரூபாயில வெளியே வாங்கினேனாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. 60,000 ரூபாயும் 2 வாரத்துல கொடுக்குறேன்னாரு. ஒரு மாசம் ஆகி போச்சு. நானும் வந்து கொடுத்துருவாரு கொடுத்துருவாருன்னு பார்த்தா இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஒழுங்கு மரியாதை எனக்கு காசு கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. சும்மா சும்மா என்னால வீட்டுக்கு வந்து கத்த விடாதீங்க.
அண்ணே நீங்க போங்கண்ணே, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேங்கண்ணே.
இங்க பாருமா, மறுக்கெல்லாம் நான் வந்துட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்க மாட்டேன். வீட்டுல இருந்து எதையாவது ஒன்று எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
சரிண்ணே, கோவப்படாதீங்க.
கிட்ட கோவப்படாம எப்படி பொறுமையா பேசுவாங்க? நானும் அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். நம்பர் ஏதோ பிளாக்ல போட்டிருப்பான் போல இருக்கு. நானும் எத்தனை தடவை போன் அடிக்கிறது? எங்க போனாலும் என்னை தலையை பார்த்தோன்னே மறைஞ்சு மறைஞ்சு எங்கிட்டாவது ஓடிடுறான்.
இல்லைண்ணே கோவப்படாதீங்கண்ணே, நான் எப்படியாவது காசு ஏற்பாடு பண்ணி தந்துடுறேண்ணே.
இங்க பாருமா, எனக்கு காசு வந்தாகணும். வேற யாருமே உங்களுக்கு 10 ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் தான் கொஞ்சம் கூட யோசிக்காம அம்புட்டு பணத்தையும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒழுங்கு மரியாதையே எனக்கு காசு வரணும். இல்லைன்னா அப்புறம் அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு தெரியாது.
சரிண்ணே சரிண்ணே, கோவப்படாம போங்கண்ணே, நான் ஏற்பாடு பண்றேண்ணே.
வேலை வெட்டிக்கே போகாதவனை நம்பி காசு கொடுத்துப்புட்டு இப்ப வீட்டுல நான் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
என்னத்த வா பண்ணன்னு தெரியலையே. அன்னைக்கு கூட ஏதோ 50,000 ரூபாய் வாங்கினா இதை நகை எடுத்து போட்டோம். இந்த 10,000 ரூபாய் எதுக்கு வாங்கினதுனே தெரியலையே. என்கிட்ட 3,000 சொல்லிவிட்டு 10,000 வாங்கி செலவு பண்ணியிருக்கான். அந்த காசெல்லாம் எப்படி தான் அடிச்சு தொலைகிறது? வேலை வெட்டிக்கும் போக மாட்டேங்கிறான். இப்படி ஊர் முழுக்க சுத்தி சுத்தி கடனை வாங்கிட்டு என்ன பண்ணி தொலைய போறேனே தெரியலையே.
ஏமா, அந்த ஆள் நம்ம அப்பாவை அப்படி திட்டிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு நிக்கிற.
பாரு, கோவம் வந்துட்டு உடனே அடிச்சு வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். அப்பனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரியா? உருப்படாது அப்பா, அதுக்கு இவ்வளவு சப்போர்ட் வேற.
இரு இரு, அப்பா வரட்டும், உன்னை ஒழுங்கா போட்டு கொடுத்து நான் சாத்து சாத்து சொல்றேன். அப்பா.
என்னம்மா என்னமாச்சு?
அப்பா, அந்த தலப்பாக்கட்டு மண்டையன் இங்க வந்து உங்களை திட்டுறான். அம்மாவும் சரி சரின்னு சொல்லிட்டு உங்களை திட்டுதுப்பா.
இதனால உடம்புல கொழுப்பு கூடி போச்சுல, அப்படித்தான்.
இங்க இருங்க, அவர் வந்துட்டு என்னென்னமோ சொல்லிட்டு போறாரு.
என்ன சொன்னா?
50,000 ரூபாய் முதல்ல நகை போடுறதுக்கு வாங்கிட்டு மறுபடியும் விருந்து வைக்க 10,000 ரூபாய் வாங்குனீங்களாம்ல? அப்படி என்னத்த 10,000 ரூபாய்க்கு விருந்து வைக்கிறதுக்கு வாங்குனீங்க?
அவன் வந்து சொல்லிட்டானா? சரி விடு, பாத்துக்கலாம்.
என்னத்த பாத்துப்பீங்க? நாலு பேர் இருக்கும்போது வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான், பாத்துக்கலாம்னு சொல்றீங்க.
என்ன உங்களுக்கு அசிங்கமாயி போச்சு?
அதுக்கு தான் எங்க அப்பா அப்பயே சொன்னேன், கடன் உடனெல்லாம் வாங்கி நீங்க ஒரு சீர்முறையும் செய்ய வேணாம், ஒழுங்கா இருங்க அப்படின்னுச்சு. கேட்டீங்களா நீங்க? ஏன் மச்சானுக்கு நான் நகைப்படலன்னா மரியாதை இருக்காது, கிரியாதை இருக்காது. நீங்க இப்ப பாருங்க எப்படி அசிங்கமாயி போச்சுன்னு.
பாரு, கடனை வாங்கினது நான் எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீ வாயை மூடிட்டு கம்முன்னு சோத்து குழம்பாக்குறியா, அதோட இரு. தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூக்கு நுழைச்சிக்கிட்டு வராத.
தேவையில்லாத விஷயமா வீட்டுல வந்து அந்த ஆள் கத்திட்டு போறது.
அவன் கத்துனானா அவனை நான் பாத்துக்கிறேன். நீ என்ன கத்து பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்களா, வைக்க மாட்டேங்கிறீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இவரு நான் தான் வாங்கினேன், நான் கட்டிப்பேன்.
எப்படி கட்டுவீங்க? அதான் வேலை வெட்டிக்கே போறது இல்லையே.
யாரு வேலை வெட்டிய பத்தி எல்லாம் பேசாத. எப்படியாவது நான் காசு கட்டுவேன். நான் அங்கிட்டு கடனை வாங்கி கூட கட்டுவேன். உனக்கு என்ன?
கடன் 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 எங்கிட்டு தான் கொண்டு போய் நிறுத்த போறீங்களோ எனக்கு தெரியல. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு 15 சேர்த்து வைக்கணும் கல்யாணத்துக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்படி கடனை வாங்கிக்கிட்டு இருங்க.
இன்னும் நான் அனாவசியமா கடன் வாங்கி செலவு பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. உன் குடும்பத்துக்கு தானே செலவு பண்ண. நீ ஏன் உன் வீட்டுல போய் நான் காசை வாங்கிட்டு வா, உன் வீட்டுக்கு தானே செலவு பண்ண.
என்னங்க கொடுத்ததை போய் கேட்க சொல்றீங்க?
அதான் நீ என்னமோ கட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கல, போய் உங்க வீட்டுக்கு செஞ்சதை போய் வாங்கிட்டு வா.
இதுதான் இந்த ஆளு நகை போறேன்னு சொன்னப்பயே நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். வீட்டுல போய் கேட்கறதாமல, ஏற்கனவே அங்க சண்டை வம்புல கிடக்குது, இதுல போய் கேட்டா அவன் என்ன மதிப்பானா? ஐயோ அத்தை, ஐயோ எந்திரிமா, நான் பாத்திரம் கழுவிக்கிறேன். இல்லத்த நானே கழுவிடுறேன். எதுக்குமா நீ பாட்டுக்கு வேலை செஞ்சு போடுவ, அதுக்கப்புறம் உன் புருஷன் என் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துறீங்க, வேலை செய்ய வையின்றீங்க, அவளை என்ன வேலைக்காரியான்னு கேட்பான். எதுக்கு அந்த தலையெழுத்து? இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு எல்லாம் நான் தான் செஞ்சேன், இதுக்கப்புறமா நானே செஞ்சுக்கிட்டு போறேன், நீ கம்முனு இரு. இல்லத்த அவர் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். ஐயோ அப்புறம் நீ ஏன் போன போட்டு சொல்லுவ, என்ன அதை செய்ய சொல்றாங்க இதை செய்ய சொல்றாங்கன்னு? வேண்டவே வேண்டாம் சாமி, அந்த மனுஷன் உன்கிட்ட ஒரு வேலை வெட்டி கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இல்லத்த நான் செஞ்சிடறேன், நீங்க போங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ எந்திரி. இல்லத்த நான் செஞ்சுக்கிறேன், நீங்க போங்கத்த. அப்புறம் அவன்கிட்ட அது இதுன்னு சொல்லக்கூடாது. இல்லத்த நான் செஞ்சுக்கிறேன் அத்தை. சரி மதியானத்துக்கு வெஞ்சனம் வச்சு ஒரு அப்பளத்தை பொரிச்சு ரசம் வச்சு சாம்பார் வச்சிரு. எனக்கு தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு. இப்போதைக்கு அந்த மனுஷன் எதுவும் வந்தாருன்னா காப்பி எதுவும் வச்சு கொடு. ம் சரிங்க அத்தை. இவர் பாட்டுக்கு கம்முன்னு இல்லாமல் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வருத்தப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு.